சரி, இப்ப நாம அந்த வஹி செய்தியை மட்டும் பின்பற்றினால் நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்ன? நீங்கள் பார்க்கலாம், சஹீஹுல் புகாரியில பதிவு செய்யப்பட்ட ஒரு நபிமொழி, மிக நீண்ட நபிமொழி. ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன பண்றாங்க, வீட்டில் தூங்கி கொண்டிருக்கிறார்கள். தூங்குற நேரத்துல மலக்குமார்கள் வந்து சில செய்திகளை சொல்வதற்காக வரும்போது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூங்குறதை பார்த்து மலக்குமார்கள் தங்களுக்குள்ளே பேசுறாங்க, நாம முகமது நபிட்ட ஒரு செய்தியை சொல்றதுக்காக வந்திருக்கிறோம், ஆனா இப்ப அவங்க தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்களே, என்ன செய்யறது? அப்ப அதுல வேறு சில மலக்குகள் சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தூங்குனாலும் அவங்க கண்கள் தான் தூங்கும், நம்ம சொல்ல வேண்டிய செய்தி அவங்கள்ட்ட சொல்லிட்டு போயிடலாம், உள்ளத்துல அவங்களுக்கு அது பதிந்து விடும். இறைவன் அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை நபிக்கு வழங்கியிருந்த ஒரு தனி சிறப்பை வழங்கியிருந்தார். அப்ப அந்த மலக்குமார்கள் சொல்றாங்க, இதோ தூங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த மனிதருக்கு உதாரணம் மசலி ரஜுலின், இன்னொரு மனிதர் தான் உதாரணம். இந்த உதாரணத்தையும் கவனிங்க. கடைசியில் அந்த உதாரணத்திற்கு விளக்கத்தை நபிஸ்லால்ஸ்ல அவங்க சொல்றாங்க, அந்த விளக்கத்தையும் கவனிங்க. தூங்கக்கூடிய அந்த நபிஸ்லால்ஸ்ல அவங்கள பார்த்து மலக்குமார்கள் சொல்றாங்க, தூங்கக்கூடிய இந்த மனிதருக்கு உதாரணம் மசலி ரஜுலின், இன்னொரு மனிதர் தான் உதாரணம். இன்னொரு மனிதர்னா யாரு? ஒருவர் பொருளாதாரம் அதிகம் இருக்குங்கிறதுக்காக பனாதாரன் புதுசா ஒரு வீட்டை கட்டுறாரு. வீடு கட்டி எல்லா வேலைகளும் முடிஞ்சிருச்சு. அந்த வீட்டிலே ஒரு விருந்தையும் ஏற்பாடு செய்யறாங்க. விருந்தை ஏற்பாடு செய்து தாஇயன், ஒரு அழைப்பாளரையும் அனுப்பி விடுறாங்க. எதற்காக அழைப்பாளர் அனுப்பப்படுறாங்கன்னா, அவங்க சொந்தக்காரங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் தகவல் சொல்றதுக்காக. இப்படி இந்த வீட்டுல உள்ளவங்க வந்து ஒரு புது வீடு கட்டிருக்காங்களா, இந்த அன்னைக்கு ஒரு விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்களா, நீங்க எல்லாரும் அவங்க வீட்டுக்கு வாங்கலேன், அவங்க வீட்டுல வந்து அந்த விருந்திலையும் கலந்து கொள்ளுங்களேன் என்று ஒவ்வொரு வீடு வீடாக போய் தேடி போய் என்ன செய்யறாங்க, ஒரு ஆளு அழைப்பையும் விடுறாங்க. இப்படி அழைப்பு விடும் பொழுது யார் அந்த அழைப்பாளருடைய பேச்சுக்கு கட்டுப்படுறாங்களோ, அவங்களுடைய பேச்சுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்களோ, அவங்க தான் அந்த வீட்டுக்கு உள்ள வருவாங்க, அந்த வீட்டுல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற அந்த விருந்தையும் சாப்பிடுவாங்க. இப்படி அழைப்பாளர் போய் சொல்லும் பொழுது உன் பேச்செல்லாம் கேட்க தேவையில்லை என்று யார் இருப்பாங்களோ அவங்க அந்த வீட்டுக்கு வரவும் மாட்டாங்க, அங்க இருக்கிற விருந்தை சாப்பிடவும் மாட்டாங்க என்ற இந்த ஒரு உதாரணத்தை சொல்லிட்டு அடுத்து அந்த உதாரணத்தை விளக்கி சொல்லுகிறார்கள். நமக்கு புரியக்கூடிய ஒரு பாஷையில எப்படி விளக்குறாங்க? அத்தாரு அல் ஜன்னா, இந்த உதாரணத்தில் சொல்லப்பட்ட வீடு அல்லாஹு தாலா மறுமையில நல்லவர்களுக்காக தயார்படுத்தியிருக்கிற சொர்க்கம். வீட்டுல உள்ள இன்பம்னா வீட்டுல உள்ள அந்த விருந்து என்பது சொர்க்கத்துல கிடைக்கக்கூடிய இன்பம். சரி, ஒவ்வொரு வீடு வீடா ஏறி போய் அந்த வீட்டுக்கு வாங்க, வந்து விருந்து சாப்பிட்டு போங்கன்னு அழைச்சாங்கல்ல, அத்தாஇ முஹம்மதுன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இறைவன் அந்த அழைப்பாளராக தன்னுடைய தூதர் முகமது நபியை அனுப்பி வைத்திருக்கிறான்.
அப்ப அந்த உதாரணத்தின் மூலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன சொல்ல வர்றாங்க? நீங்க எல்லாரும் மறுமையில சொர்க்கம் என்ற அந்த வீட்டை பெற வேண்டும் என்றால், அதுல விருந்து என்னும் அந்த இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்றால், உங்கள் அனைவரையும் சொர்க்கத்திற்கு அழைத்து செல்வதற்காக, சொர்க்கத்தை நோக்கி உங்களுக்கு வழிகாட்டுவதற்காக, நரகத்திலிருந்து நீங்கள் விலகி வர வேண்டும் என்பதற்காக இறைவன் என்னை அனுப்பி என்னுடைய பிரச்சாரத்தின் மூலம் உங்க எல்லாத்தையுமே சொர்க்கத்துக்கு வரணும்னு அல்லாஹ் நினைக்கிறான். எனவே என் பேச்ச கேளுங்க, என் பேச்ச கட்டுப்படுங்க. அந்த ஹதீஸ்ல கடைசியில வருகிறது, ஒமன் அத்தா முஹம்மதன், யார் அந்த முகமது நபிக்கு கட்டுப்படுறாங்களோ ஃபக்கத் அத்தா அல்லாஹ், அவங்க அல்லாஹ்விற்கே கட்டுப்பட்ட மாதிரி என்று இப்படியெல்லாம் அல்லாஹுடைய தூதர் ஒரு அழகான ஒரு விளக்கத்தை நமக்கு சொல்றாங்களே. இதைத்தான் இந்த ஜமாத்தை நாங்க காலங்காலமா பிரச்சாரம் செய்யறோம். என்றைக்கு தமிழகத்தில் இந்த தௌஹீத் கொள்கையை மக்களுக்கு மத்தியில சொல்ல ஆரம்பிக்கிறோமோ அன்றைய நாளிலிருந்து நம்ம சொல்லக்கூடிய பிரச்சாரம் என்ன? இந்த மார்க்கத்திற்கு யாரும் அத்தாரிட்டி கிடையாது, இந்த மார்க்கத்துல யாரு சொன்னாலும் கேட்கணும் என்ற ஒரு நிலை கிடையாது. நாம் இந்த மார்க்கத்தை கேட்க வேண்டும் என்றால் 5 வயசு பையன் சொன்னாலும் கேட்கலாம், 90 வயது முதியவர் சொன்னாலும் கேட்கலாம், ஒரு ஆண் சொன்னாலும் கேட்கலாம், ஒரு பெண் சொன்னாலும் கேட்கலாம். அவர்கள் சொல்லக்கூடிய கருத்து அது குர்ஆன்ல உள்ள கருத்தாக இருக்கும் பட்சத்தில், அவர்கள் சொல்லக்கூடிய சட்டம் அது ஹதீஸ்ல உள்ள சட்டமாக இருக்கும் பட்சத்தில் யாரு சொன்னாலும் கேளுங்க. குர்ஆன் ஹதீஸ்ல இல்லாத ஒரு சட்டத்தை எவ்வளவு பெரிய ஒரு நபர் சொன்னாலும் அந்த வஹி இல்லாததை நீங்க கேட்க தேவையில்லை. ஏன்னா நம்மளுடைய மார்க்கம் வஹியை தான் பின்பற்ற சொல்லுகிறது, வஹியை தாண்டி வேற எதையுமே நாம பின்பற்ற முடியாது என்ற ஒரு அடிப்படை தத்துவத்தை அல்லாஹுவும் அல்லாஹுடைய தூதரும் நமக்கு சொல்லி தர்றாங்களே.